வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Alangulam காமராஜ் நகரில் 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1200 சதுரடியில் 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். Alangulam த்தில் நிறைய பேர் வீடு கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா 16க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நல்ல மெயின் ரெசிடென்சியல் ஏரியாலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு கிழக்கு பக்கம் கொஞ்சம் காலி இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வடகிழக்கு திசையில் போர் அமைச்சிருக்காங்க. போர் மோட்டார். இதிலே மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா 16க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே 5 படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. தேக்கு மரத்தாலான கதவு. வீட்டோட ஹால் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிக்கினா கால் பண்ணுங்கள். லோன் போட்டும் இந்த வீடு நீங்கள் வாங்கிக்கிடலாம். Alangulam த்தில் இந்த வீடு மட்டும் இல்லாமல் இது போக நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம். வீட்டில் மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க இந்த பெட்ரூமுக்கும். வீட்டோட Kitchen. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை உங்களுக்கு வாங்கி தரோம். இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் போட்டும் இந்த வீடு வாங்கிக்கிடலாம். வீட்டுக்கு பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியும் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.